பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது எந்த சாங்கியமும் செய்யும் எண்ணம் இல்லாமல் ஜடை வைத்து பூ அலங்காரம் செய்து கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உள்ளதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2460. ஒரு பெண் கருவுற்றிருக்கிறாள் என்ற அந்த செய்தி கேள்விப்படும் பொழுது அது மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக அந்த பெண்ணுக்கு மட்டும் இருக்காது, அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். அது முதல் முறை கருவுறாங்க அப்படின்னா வீட்டில் அது ஒரு ஒரு விழா போல் அவ்வளவு சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்கும். அப்போ அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த பெண்ணுக்கு புது ஆடையை உடுத்த செய்வது, நீங்கள் சொல்வதை போல் அந்த ஜடையெல்லாம் போட்டு அந்த பூ அலங்காரம்லாம் செய்வது, இன்னும் சொல்லப்போனால் ஸ்வீட்டு பரிமாறுவது, குடும்பத்தாருக்குள்ளே அந்த மாதிரி மகிழ்ச்சியை பரிமாறக்கூடிய வகையில் ஒரு குட்டி ஒரு விருந்து, நல்ல ஸ்பெஷல் சாப்பாடு செய்வது, இந்த மாதிரிலாம் செய்வதற்கெல்லாம் மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம், அதனால வந்துட்டு தடை கிடையாது. ஆனால் அதே சமயம் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ளணும். முதலாவதாக மார்க்கத்தில் வந்து நமக்கு வரம்புகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. இப்போ இந்த பூ தலையில் வைக்கிறது அப்படிங்கிறது பெண்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஹலாலான ஒன்று தான். ஆனால் எப்போ வந்துட்டு தலையில வந்துட்டு நீங்கள் பூ வைக்கிறீங்களோ அதை வந்துட்டு மற்றவங்களுக்கு காமிக்கணும் என்பதற்காக தான் வைக்கிறதே. அப்போ வீட்டாராக இருந்தாலும் சரி, அவங்க தனி குடித்தனமாக இருக்கிறாங்க அப்படின்னா, கணவர் குழந்தைங்க மட்டும் தான் இருப்பாங்க அப்படின்னா அந்த மாதிரி தலையிலலாம் என்ன செஞ்சுக்கலாம், பூ போட்டு வச்சுக்கலாம். கணவர் குழந்தைங்க இருக்கிறாங்க, அந்த பெண்ணுடைய அம்மா அப்பா அப்படிங்கிற தம்பி தங்கச்சி தான் இருக்காங்கன்னா பிரச்சனை கிடையாது. இது மகரமான உறவினர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நாம் என்ன செய்து கொள்ளலாம், அந்த பெண் வந்துட்டு அலங்காரத்தோட இருந்துக்கலாம். நீங்கள் சொல்வதை போல் அந்த பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ஜடையெல்லாம் பின்னிக்கிறது பிரச்சனை கிடையாது, தடை செய்யப்பட்டது கிடையாது. ஆனால் அதே சமயம் மகரம் அல்லாதவர்களும் இருப்பாங்க. இப்போ கணவர் இருக்கிறார், கணவனுடைய தம்பியும் இருப்பார், சபையில் இருப்பார், கணவனுடைய அண்ணனும் இருப்பார். இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படிங்கும் பொழுது நாம் அந்த மாதிரி என்ன செய்ய முடியாது, ஜடையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து இருக்க முடியாது. அப்பவும் கூட போட்டுக்கலாம், போட்டு மேலே வந்து அது என்ன செய்து கொள்ளணும்னா மறைத்து கொள்ள வேண்டும். அப்போது இந்த ஆடை ஒழுங்குன்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதை மீறப்படாமல் இருக்கணும். இது மிக முக்கியமான ஒன்று. இதை முதல்ல நாம கவனத்தில் கொள்ளணும் இந்த மாதிரி செய்வதற்கு. ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி நடந்து கொள்வதை போல தான் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது என்ன, அதாவது இந்த ஜடை போட்டு பூவெல்லாம் வச்சுக்கிறது, அப்போ அது பிரச்சனை கிடையாது. அந்த நம்ம சொன்ன அந்த கண்டிஷன் நம்ம கவனத்தில் கொள்ளணும். ரெண்டாவது வந்து ஒருவேளை வீட்டுக்கு வெளியில் இருக்கவங்களையும் கூப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அமைஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல வந்துட்டு என்ன ஆயிடும் அப்படின்னாக்கா, மாற்று மத சடங்கை நம்ம வந்துட்டு காப்பி அடித்து பின்பற்றுகிறோமா என்பதையும் கவனத்தில் கொண்டு விட வேண்டும். என்னன்னா, இப்போ உதாரணமாக மாற்று மத சடங்காக ஒரு பெண் வந்துட்டு கர்ப்பம் அடைஞ்சாங்கனாக்கா 5வது 7வது அல்லது 9ஆம் மாதங்களில் ஏதேனும் ஒரு நாளை வந்து தேர்வு செய்து அது வளைகாப்பு என்று ஒரு நிகழ்வு அவங்க நடத்துவாங்க. அது அவங்களுடைய ஒரு மத சடங்காக அவங்க வந்துட்டு அதை பின்பற்றுகிறார்கள். அப்போ அதை அப்படியே காப்பி அடித்து செய்வதை போல நாம் வந்துட்டு செய்து விடக்கூடாது. அப்போ மார்க்கம் சொல்லக்கூடிய ஒழுக்கம் ஆடை என்னும் விஷயத்தில் எப்படி நமக்கு வந்துட்டு வழிகாட்டுகின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் கொண்டு, இரண்டாவது மாற்று மத கலாச்சாரத்தை காப்பி அடித்து செய்வதைப் போல நம்மளுடைய செயலை அமைத்து கொள்ளாமல் இருப்பது, இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கவனத்தை கொண்டு விடுவோமே ஆனால் அப்போ நாம் வந்து ஒரு பெண் தலையிலெல்லாம் அந்த பூ வச்சுக்கொள்வது, அதனால் புத்தாடை உடுத்திக் கொள்வது, அவருடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள், இதெல்லாம் ஒரு தடையும் கிடையாது.